மதுரையில் புதிதாக கட்டப்பட்ட ஜல்லிக்கட்டு கலையரங்கத்திற்கு கருணாநிதியின் பெயர் சூட்ட கடும் எதிர்ப்பு கிளம்பியிருக்கிறது. கருணாநிதியின் பெயரை சூட்ட முயன்றால் மீண்டும் ஒரு போராட்டம் மெரினாவில் என ஆளும் திமுக அரசுக்கு பல்வேறு தரப்பில் இருந்து எதிர்ப்புகள் கிளம்பியிருக்கிறது. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகே கீழ்கரை பகுதியில் ஜல்லிக்கட்டு போட்டி நடத்துவதற்கான மைதானம் மற்றும் கலையரங்கம் நாற்பத்தி நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ளது. சுமார் பதினாறு ஏக்கரில் அமைக்கப்பட்டுள்ள இந்த ஜல்லிக்கட்டு கலையரங்கம் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி திறந்து வைக்கப்படவுள்ளது. கலையரங்கத்திற்கு வர இருபத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பில் சாலை அமைக்கப்பட்ட நிலையில் சாலைக்காக எடுக்கப்பட்ட விவசாய நிலங்களுக்கு உரிய இழப்பீட்டுத் தொகை இன்று வரை வழங்கப்படாமல் உள்ளது. நிலத்தை எடுத்து ஒரு மாதத்தில் பணம் தருவதாக கூறி அப்பகுதி மக்களை ஏமாற்றிய விளம்பர அரசு சாலைகளை அமைத்து திறப்பு விழாவிற்கு தயாராகியிருக்கிறது. விளம்பர அரசின் வில்லங்கத்தை பார்த்து நம்பி நிலத்தை கொடுத்த விவசாயிகள் தற்போது திமுக அரசு கைவிரித்த நிலையில் வெம்பி நிற்கின்றனர். இதனிடையே ஜல்லிக்கட்டு கலையரங்கத்திற்கு கருணாநிதியின் பெயர் பொறித்த மிக பெரிய அளவிலான பெயர் பலகை கொண்டுவரப்பட்டு பதிக்கப்பட்டு வருகிறது. திமுக காங்கிரஸ் ஆட்சியில்தான் ஜல்லிக்கட்டு போட்டிகளுக்கு தடை விதிக்கப்பட்டது. ஜல்லிக்கட்டு போட்டியை நடத்த சிறு துரும்பை கூட கிள்ளி போடாத கருணாநிதியின் பெயரை ஜல்லிக்கட்டு கலையரங்கத்திற்கு வைப்பதை எதிர்த்து பல்வேறு தரப்பினரும் குரல் கொடுத்து வருகின்றனர். மக்களின் வரிப்பணத்தில் கட்டும் இதுபோன்ற பாரம்பரிய விளையாட்டு கலையரங்கத்திற்கு வாடிவாசல் என்றோ பாண்டியன் நெடுஞ்செழியன் அரங்கம் எனவோ பெயர் சூட்ட வேண்டும் என பல்வேறு தரப்பினரும் வலியுறுத்தியுள்ளனர். இதையும் மீறி ஜல்லிக்கட்டு கலையரங்கத்திற்கு கருணாநிதியின் பெயரை சூட்டினால் மீண்டும் மெரினா புரட்சி போராட்டம் வெடிக்கும் என திமுக அரசுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பல்வேறு தரப்பினரின் எதிர்ப்பால் மிரண்டு போயிருக்கும் விளம்பர அரசு தற்போதே கலையரங்கத்தை சுற்றி பலத்த போலீஸ் பாதுகாப்பு போட்டு மக்களை அச்சுறுத்தியும் வருவதாக செய்திகள் வெளியாகியிருக்கிறது. மேலும் வருகிற இருபத்தி மூன்று அல்லது இருபத்தி நான்காம் தேதி ஜல்லிக்கட்டு கலையரங்கை திறந்து வைக்க வரும் முதல்வர் ஸ்டாலினை வழிமறைத்து நிலம் தந்த மக்கள் முற்றுகையிடுவார்கள் என தகவல் கிடைத்திருக்கிறது. இத்துடன் சேர்த்து கருணாநிதியின் பெயருக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடந்துவிடுமோ என்ற அச்சத்தில் ஆளும் தரப்பு விழி பிதுங்கி கலங்கி நிற்கிறது.
நீங்க வேட்பாளர் பேர் சொல்லுங்க அண்ணே. யார் நம்ம வேட்பாளர் நிறுத்தலாம் நீங்க சொல்லுங்க அண்ணே. நம்ம தருமபுரி பாராளுமன்றத்துக்கு யாரை வேட்பாளர் நிறுத்தலாம் நீங்க சொல்லுங்க. யாரை எங்க அண்ணே நிறுத்தலாம்? ஐயா, யார் தருமபுரியிலே வேட்பாளராக நின்றாலும் அவருடைய பெயர் நரேந்திர மோடி. அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. நம்முடைய வேட்பாளர் நரேந்திர மோடிக்கு வேலை செய்வாரு. நரேந்திர மோடி ஐயா உங்களுக்கு வேலை செய்வார். அவ்வளவுதாங்க ஐயா. ஒரு காலத்துல தமிழ்நாட்டுல சில உயர்ந்த மனிதர்களை பார்த்து ஓட்டு போடுவீங்க.